தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடிப்புல உருவாக இருக்கும் அவரோட நூத்தி அறுபத்தி ஆறாவது படத்தின் ஷூட்டிங் வருகிற ஏப்ரல் பத்தாம் தேதி மும்பையில தொடங்க இருக்கு. இயக்குனர் முருகதாஸ் இயக்கத்துல தலைவர் நடிக்க இருக்கும் இந்த படத்தின் மீது ரசிகர்களிடம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. இந்த நிலையில தலைவர் நூத்தி அறுபத்தி ஆறாவது படத்தின் டைட்டில் மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் தலைவர் நூத்தி அறுபத்தி ஆறாவது படத்தின் ஷூட்டிங் தொடங்கப்படும் நாளான ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாகும் என்று தகவல் வெளியாயிருக்கு. இந்த தகவல் தலைவர் ரசிகர்களிடையே மிகுந்த சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. தலைவர் நூத்தி அறுபத்தி ஆறாவது படத்துல தலைவருக்கு ஜோடியாக நயன்தாரா நடிக்கிறாங்க. காமெடியனாக யோகி பாபு நடிக்க இருக்காரு. இந்த படத்தோட வில்லன் கதாபாத்திரத்துல எஸ் ஏ சூர்யா நடிக்கிறார் என்ற செய்தியும் வெளியாகுது. ஆனா இது எந்த அளவிற்கு உண்மை அப்படின்னு தெரியல. அனிருத் இசையமைக்கிறாரு. பேட்ட படத்துல அனிருத் அட்டகாசமா இசையமைத்திருந்தாரு. அதனால தலைவர் நூத்தி அறுபத்தி ஆறாவது படத்திலும் இசையில அனிருத் தெரிக்க விடுவார்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்த படத்தோட ஷூட்டிங்ல கலந்து கொள்வதற்காக தலைவர் வருகிற ஏப்ரல் ஒன்பதாம் தேதி சென்னையிலிருந்து மும்பை புறப்பட்டு போறாரு. ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாகும் தலைவர் நூத்தி அறுபத்தி ஆறாவது படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் டைட்டில உலகம் முழுவதும் ட்ரெண்ட் செய்து கொண்டாட யாரெல்லாம் ஆவலோட காத்துட்டு இருக்கிறீங்க என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.